வணக்கம் நேயர்களே, நாம் இன்று பார்க்க போகும் சட்டமன்றம் திட்டக்குடி சட்டமன்றம். கடலூர் இதற்கு உட்பட்ட ஒரு சட்டமன்ற தொ- கடலூர் எம்பி தொகுதிக்கு உட்பட்ட ஒரு சட்டமன்றம் திட்டக்குடி. இந்த திட்டக்குடியில் பார்த்தீங்கன்னா ஓட் சேஞ்சுன்னு நம்ம கைக்கு வந்தது குறைவாக தான் வருது. திமுக மட்டும் ஒன்றரை சதவீத வாக்கை இழந்தது. அந்த ஒன்றரை சதவீதமும் விஜய் தான் பெற்றுக்கொண்டார். இந்த ஓட் சேஞ்சுங்கிறது இது மட்டும்தான். அதே மாதிரி திமுக இந்த சட்டமன்றத்தில் வாங்கிய வாக்கு இருக்கு இல்லையா, அதில் என்னென்ன சமுதாயம் எந்த சதவீத பங்களிப்பில் இருந்ததுன்னு பார்த்தா, பட்டியல் சமூகம் மட்டும் முப்பத்தி ஆறு சதவீத வாக்கை திமுக வாங்கிய வாக்கில், அதாவது திமுக நூறு ஓட்டு வாங்கியிருந்தால் முப்பத்தாறு ஓட்டு பட்டியல் சமூகத்திலேருந்து வந்தது. உடையாறுல ஒம்பது சதவீதம் வந்தது. முத்தரையர் வாக்குகள்லேயும் முத்தரையர் முத்துராஜா சேர்த்துக்கலாம் ஒம்பது சதவீத வாக்கு. பிறகு இது தவிர வன்னியரில் பதினான்கு சதவீத வாக்கை இந்த தொகுதியில் திமுக பெறுகிறது. அது தவிர பார்த்திங்கன்னா முஸ்லீம், நாடார், யாதவர், ரெட்டியார், முதலியார், செட்டியார், பண்டாரம் இத்தனை பிரிவிலையும் சாம்பிள் வந்தது. அதனுடைய சதவீதம் வந்து முப்பத்தி ரெண்டு சதவீதமாக இருந்தது. ஆக திமுக வந்து பரவலாக எல்லா சமூகங்களிலும் ஆதரவை கொண்டுள்ளது. அதிமுக சமூக ரீதியாக எப்படி ஆதரவுன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பகுதி வன்னியர் சமுதாயமாகத்தான் உள்ளது. அதிமுக வாங்கிய நூறு வாக்கினில் வன்னியர் சமூகம் மட்டுமே நாற்பத்தி ஆறு சதவீத பங்களிப்பை அளித்து விடுகிறது. ஏறத்தாழ சரிபாதி ஆதரவை அதிமுக வாக்குகளில் வன்னியராகத்தான் உள்ளனர். இது தவிர பறையர் சமூக வாக்குகள் சுமார் பதினைந்து சதவீதம். ஒரு காலத்தில் பறையர் சமூகத்தில் பெரிய கட்சியாக பத்து பன்னெண்டு வருஷம் முன்னாடி இருந்தது. இன்று சுருங்கி பதினைந்து சதவீத வாக்கைத்தான் அதிமுக பெறுகிறது. மற்றபடி பிற வாக்குகள் வந்து ஒரே ஒரு க கிறிஸ்தவ சாம்பிள் கூட வந்துச்சு. அவர் கடந்த காலங்கள்லேயும் அதாவது நாடாளுமன்றத்திலையும் ஏடிஎம்கே தான் போட்டிருக்கார். அப்போ அவர் வந்து ஏடிஎம்கேல பற்றாக இருக்கக்கூடிய அந்த ரேராக இருப்பாங்க, கிறிஸ்தவரோ முஸ்லீமோ அந்த நிலையை நான் பார்த்துருக்கேன். அதுதான ஒழிய இவர் புது வரவு அல்ல. நாடாளுமன்ற தேர்தலிலும் அதிமுக போட்டிருக்காரு, இப்பயும் போடுறார். அப்படி ஒரு கிறிஸ்தவர் சாம்பிள் இதில் வந்தது. அதனால் அந்த சாம்பிள். அது தவிர தேவரில் வந்தாங்க, நாடார்கள், யாதவர்கள், கொங்கு கவுண்டர்கள், இந்த ச இந்த மாதிரி வந்த இதெல்லாம் சேர்த்தா ஒரு முப்பத்தி ஒம்பது சதவீதம் இந்த மாதிரி வாக்குகள் வந்தது. ஆக இது வந்து அதிமுகவின் ஆதரவு நிலை சமூக ரீதியாக. அடுத்து நாம் தமிழர் இங்கு எப்படி வாங்குதுன்னு பார்த்தா, ஒன்லி நூறு சதவீதமும் பறையர் சமூக வாக்குகளை மட்டும்தான் நாம் தமிழர் இந்த சட்டமன்றத்தில் வாங்கியுள்ளது. சரி, அடுத்து தேமுதிக அது எப்படி வாங்கியிருக்குன்னு பார்த்தா, இங்கே ஒரு மாறுபாடாக வன்னியர் சமூகமே ஐம்பது சதவீத ஆதரவு. தேமுதிக நூறு ஓட்டுனா ஐம்பது ஓட்டு வன்னியர் தான் போடுறாங்க. வன்னியர் தான் முதல்நிலை வாக்காக இந்த ச திட்டக்குடி சட்டமன்றத்தில் இருக்காங்க. நாயுடு நாயக்கர்கள் அவருடைய பங்களிப்பு முப்பத்தி நான்கு சதவீதமாக இருக்கிறது. உடையாரும் கணிசமாக இந்த சட்டமன்றத்தில் தேமுதிகவில் பயணிப்பதால் சுமார் பதினாறு சதவீதம் உடையார் சமூக பங்களிப்பும் இருக்கிறது. இவ்வாறாக தேமுதிகவுக்கு வந்த சாம்பிள் மூலம் நம்ம உணர முடிகிறது. இது இந்த மாதிரி. பிறகு அதிமுக நாம் தமிழருடன் கூட்டணி வைக்கலாமான்னா ஆம்னு பத்து பர்சன்ட், வேண்டாம் என்று தொண்ணூறு பர்சன்ட் சொல்கிறாங்க. ஆக எல்லா இடங்கள்லையும் ஒரு இது ஒரு நல்லாவே உணர முடியுது. நாம் தமிழர் கூட்டணியை அதிமுக தொண்டர் தொண்ணூறு சதவீதம் பேர் விரும்பவில்லை என்பது நமக்கு நன்றாக புலப்படுகிறது. அது தவிர பார்த்திங்கன்னா அதிமுக கட்சிக்காரங்கிட்ட அந்த யாரோட கூட்டணி விருப்பம் கேட்குறோம் இல்லையா, ஏறக்குறைய பா இந்த இந்த திட்டக்குடியில் மட்டும் மாறுபட்டு வருது பாருங்கள். பாமகவுடன் கூட்டணி வைக்கணும்னு ஐம்பது சதவீதம் பேர் சொல்கிறாங்க. இந்த இந்த திட்டக்குடியில் அதிமுகவினர் ஐம்பது சதவீதம் பேர் பாமகவோட வைக்கணுங்கிறாங்க. மீதி பேர் கருத்து இல்லைங்கிறாங்க. பிஜேபியை பற்றி யாரும் பேசலை. அதுக்கு ஏன் பேசலைங்கிறது நமக்கு உணர முடியுது. அதை பின்னாடி நீங்களும் உணர்ந்து கொள்ளுவீங்க. ஏன்னா விஜய் கூட்டணி விஜய் கூட்டணி கம்மியாக தான் வாங்குது. அதுவும் திமுகலேருந்து வந்த ஓட்டை தான் வாங்குது. அந்த நபரும் யாருடன் கூட்டணின்னா திமுக கட்சியோட தான் கூட்டணி வைக்கணுங்கிறார். திமுகலேருந்து விஜய்க்கு ஓட்டு போடுறேன்னு வந்துடுறார். கூட்டணி எங்கே கூட வைக்கணும்னா திமுக கூட வைக்கணுங்கிற அந்த பழைய பாசத்திலேயே இருக்கிறாரு. அதுதான் நடக்குது. இதெல்லாம் இவ்வாறு இருக்க நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு கட்சியும் என்ன வாங்கணும்னு பார்ப்போம். இங்கே வந்து திட்டக்குடியில் திமுக முப்பத்தைந்து சதவீத வாக்குகளை, இது பெரிய அளவிலான ஒரு இதுதான். திமுக கட்சி மட்டுமே முப்பத்தைந்து சதவீத வாக்கை வாங்குகிறது. இதற்கான காரணம் முதல்ல புரியல. பிறகு யோசிக்கிறப்ப தான், ஓ இந்த தொகுதி வந்து மத இது அமைச்சர் கணேசன் அவர் பட்டியல் சமூகம், அமைச்சராக உள்ள தொகுதி, அவர் ஓரளவு நன்கு கட்சி பணி ஆற்றக்கூடியவர் என்பதை நாம் கடந்த கால ஆய்வுகளில் பார்த்துருக்கிறோம். அந்த அதுவும் அவருடைய சொந்த தொகுதிங்கிறதுனால தான் இங்கே இந்த மாதிரி திமுக வந்து வலுவாக முப்பத்தைந்து சதவீத ஆதரவை பெற்றுகிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிந்தது. அதற்கடுத்து அதிமுக இருபத்தி ஓரு சதவீத வாக்குகளை மட்டும்தான் பெற முடிகிறது. இங்கு பலகீனம்தான். ஏன்னா திமுக கம்பேர் பண்ணுறப்ப இது பலகீனம்தான். பாமக பதிமூணு சதவீத வாக்கை, ஏன்னா இந்த ஜோன் ஆரம்பிச்சிருது. பெரம்பலூரில் வன்னியர் அவ்வளோ ஸ்ட்ரென்த்து கிடையாது, அளவான ஸ்ட்ரென்த்து. அதனால் நாலரை சதவீதம் வாங்கினாங்க. அதுக்கு அடுத்த தொகுதி தான் திட்டக்குடி. ஆனால் வன்னியர் அடர்த்தியாக வாழக்கூடிய தொகுதி. அதனால் பார்த்தீங்கன்னா பாமக ரைஸ் ஆயிடுது டக்குன்னு. பதிமூன்று சதவீத வாக்குகளை இங்கே திட்டக்குடியில் பாமக பெறுகிறது. இதில் ஒன்று பழைய கம்பேரிசன் பார்த்தேன். எனக்கு பழைய ஆய்வுலையும் அந்த பார்லிமெண்ட் கடைசி ரெண்டு ரவுண்டு பார்த்தீங்கன்னா கடலூர் பார்லிமெண்ட்டில் பாமக பன்னிரெண்டு சதமும் பதிமூணு சதமும் என்ற அளவில் தான் வாங்குச்சு. அப்போ அந்த பாமக கடந்த பார்லிமெண்ட்டில் என்ன ஆதரவு நிலையோ அதே ஆதரவு நிலை தான் அதன் ஒரு பகுதியான திட்டக்குடியிலும் வருது. அதனால் இதில் எனக்கு ஆச்சரியப்படுத்துகிற விஷயம் இல்லை. ஏன்னா பா அதாவது எம்பி எலெக்ஷன் பிறகு கூடுனதாக கணக்கு இல்லை இல்லை பார்லிமெண்ட்லேயே பாமக இந்த ஆதரவு வச்சுருந்தது, இப்பையும் அந்த ஆதரவு வந்திருக்கு. அதுதான். ஆக பதிமூணு சதவீதம் பாமக. விசிகாவும், ஏன்னா இங்கே அதே தான், வன்னியரும் அடர்த்தி, பறையர் சமூகமும் இங்கேருந்தே ஆரம்பிச்சிருவாங்க அடர்த்தியான நிலையில். அவர்களும் பார்த்தீர்கள்னா ஒம்பது புள்ளி ஐந்து சதவீதம் தற்போது வாங்குகிறாங்க விசிகா. ஆனால் கடந்த பார்லிமெண்ட்டில் அவங்களுக்கு பத்து சதவீதம் பதினோரு சதவீதம் நமக்கு வந்தது. அது என் வீடியோக்கள் பார்த்தாலே தெரியும். ஆக அதே தான் வருது, ஒம்பதரைங்கிறது அந்த பத்தை ஒட்டி தானே. அப்போ விசிகாவும் அதே நிலையை திரும்பவும் நமக்கு காட்டுகிறது. சரி, இதே இது அடுத்ததை பார்த்தீங்கன்னா தேமுதிகவும் ஒம்பது புள்ளி ஐந்து சதவீதம் காட்டுது. அதுதான் நானே நம்ப முடியாத அந்த இது. இது எப்படின்னு வேணால் கடந்த அந்த எம்பி எலெக்ஷனில் எனக்கு காட்டினது தேமுதிக ஆதரவு நிலை ஆறு தான், ஆறு சதம் தான். ஆக ஒட்டுமொத்த கடலூர் பாராளுமன்றம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆறு இங்கே ஒம்பதரைன்னா ஒரு விஷயம். திட்டக்குடி மட்டும் கொஞ்சம் பிற பகுதிகளை விட அங்கே நெய்வேலி அந்த இது விருத்தாச்சலத்தில் ஆதரவு கூடுதலாக இருக்கும். அந்த சட்டமன்றம் கொஞ்சம் மாறுபடும் இல்லையா? விருத்தாச்சலம் என்றைக்குமே கொஞ்சம் ஆதரவு அதிகம் தேமுதிக அந்த சட்டமன்றம். அதுபோல் திட்டக்குடியும் அங்கே ஆதரவு அதிகமாக இருக்கும் என்று உணர்கிறேன். அதனுடைய விளைவும் இப்போ ஆஃப்டர் எலெக்ஷன் தேமுதிக, ஏன்னா அவங்க செயல்பட அது வரைக்கும் மரண படுக்கையில் தான் அவங்க இருந்தாங்க. அவர் படுக்கையில் இருந்தது மட்டும் இல்லை, கட்சியும் அப்படி தான் இருந்தது. யாரும் எங்கேயும் வரமாட்டாங்க, எந்த நிர்வாகம் இல்லை, எல்லாம் ஓடி போயிட்டான். இப்போ பூரா நிர்வாகங்களை புதுப்பிச்சிருக்காங்க போல். விஜய பிரபாகரன் எல்லா இடத்துக்கும் போகிறாரு வர்றாரு. இந்த மாற்றங்கள்லாம் சேர்ந்து தான் அதன் வளர்ச்சியை திரும்பவும் எடுத்திருக்கிறது என்பதாக உணர்கிறேன். அதனால தான் தேமுதிக ஆறு வாங்கிட்டு இருந்தது, இப்போ அந்த அஞ்சு மாதத்தில் ஒம்போதரைக்கு போயிருக்கு.
ரைட்டு. நாம் தமிழர் இங்கே எவ்வளவு வாங்கியிருக்கு என்றால் சிறிய சரிவு தான். அவர்கள் எட்டு ஒம்பது இங்கே கடலூரில் காமிச்சது ஆறு புள்ளி ஐந்து தான் பெறுகிறார்கள். பாஜக மிக மிக மோசமாக. காரணம், இங்கே பாஜக கொடியை கூட எங்கேயும் பார்க்க முடியாது. ஒன்றரை சதவீத வாக்கைத்தான் பாஜக பெறுகிறது. விஜயும் இங்கு எதையும் அவரால் ஒன்றும் செய்ய முடியலை. அந்த திமுகவிலிருந்து பெறக்கூடிய ஒன்றரை சதவீத வாக்கை மட்டுமே பெறுகிறார் ஒழிய பிற யாரிடமிருந்தும் அவரால் பாமகவிடமிருந்தோ, ஏன்னா இங்கே வலுவா ஒரு விஷயம், விஜய் வந்து அந்த வடமண்டலம் போனால் விடுதலை சிறுத்தையும் பாமகவும் பெரும் ஆதிக்கம் செலுத்துகின்றன. அவர்களுக்கு போட்டியாக தேமுதிகவும் வேறு மாதிரியான, அதுவும் சமூகமும் பிற சமூகமும் கலந்த ஒரு ஆதரவு நிலைன்னு வைங்க, அவர்களும் செலுத்துகிறார்கள் என்ன போட்டியாக. இந்த மூன்று விதமான போட்டி இருக்கிறப்ப விஜய்க்கு அங்கே ஈர்ப்புத்தன்மை எடுபடவில்லை என்பதாக இந்த திட்டக்குடி நமக்கு காமிக்குது. அதனால தான் வெறும் ஒன்றரை சத வாக்கு தான் வி விஜய்க்கு இங்கே கிடைக்கிறது. அதே பார்த்தா பார்த்திங்கன்னா நாம் தமிழர் ஆறரை கிடைக்கிது, விஜய்க்கு வெறும் ஒன்றரை தான் கிடைக்கிது. இந்த காங்கிரஸுக்கு ஒன்றரை சதவீதம் இங்கே கிடைத்துள்ளது. இதுதான் கட்சி ரீதியாக கிடைத்த வாக்குகள். இப்போ கூட்டணி ரீதியாக பார்த்தோம்னா திமுக முப்பத்தஞ்சு, விசிக ஒம்பது புள்ளி அஞ்சு, காங்கிரஸ் ஒன்று புள்ளி அஞ்சு, அப்போ நாற்பத்தி ஆறு சதவீதத்துக்கு போயிடுறாங்க. ஏறக்குறைய திட்டக்குடி எதிர்கட்சிகள் எப்படி கூட்டணி அமைத்தாலும் கூட திமுக வெல்லும் வாய்ப்பு அதிகமானதாகவே இருக்கும். ஏடிஎம்கே கூட்டணி இருபத்தி ஒரு பர்சன்டேஜ், ஒன்பதரை தேமுதிக, மொத்தம் வந்து முப்பது புள்ளி ஐந்து சதவீத வாக்கை பெறுகிறது. பிஜேபி கூட்டணி பார்த்தா பிஜேபி வெறும் ஒன்றரை தான், ஆனால் பாமக பதிமூணு சதவீதம் வாங்குவதால் பதினாலு புள்ளி ஐந்து சதவீத வாக்கை அந்த கூட்டணி பெறுகிறது. நாம் தமிழர் தனியாக ஆறு புள்ளி ஐந்து, விஜய் தனியாக ஒன்று புள்ளி ஐந்து சத வாக்கைத்தான் இந்த சட்டமன்றத்தில் வாங்குகின்றனர். இது விஜய் ரசிகர்களுக்கு பெரிய அதிர்ச்சியாக, விஜய் ரசிகர்களை விட பாஜகவினருக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு ஆய்வு. அதில் நான் தான் சொன்னிருக்கேன் இல்லையா, நம்ம எடுக்கிறப்ப தற்செயலாக விடுபடலாம் எந்த கட்சிக்கும். அப்படின்னாலும் ஒன்றரைங்கிறது மூணாக போகும். அதுக்கு மேலையெல்லாம் எந்த வாய்ப்பும் யாருக்கும் விஜய்க்கோ பாஜகவுக்கோ அப்படி சேஞ்சஸ் ஏற்பட்டால் மூணு சதவீதம்னு வச்சுக்கலாம் ரெண்டு பேருக்கும். அதுக்கு மேலையெல்லாம் எந்த வாய்ப்பும் இந்த சட்டமன்றத்தில் அவர்களுக்கு கிடையவே கிடையாது என்பது தான் உண்மை. ஏன்னா அதை வந்து விஜய்க்கு நான் விக்கிரவாண்டி கடை பை எலெக்ஷன்லேயே பார்த்தேன், பெரிய ஆதரவுலாம் இல்லை. அதை நான் நேரடியாக நல்லாவே பார்த்தேன் வடமண்டலத்தில். அதுதான் அதுதான் வந்திருக்கு. ரைட்டு நேயர்களே, அடுத்த வீடியோவே நிலக்கோட்டையை பற்றி பார்க்கலாம்.